Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். New Holland tractor, Mahindra tractor இரண்டு டிராக்டர்கள் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இதனுடைய விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். New Holland tractor, Mahindra tractor இரண்டு டிராக்டர் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இரண்டு டிராக்டருக்குமே விலை ஓனர் தரப்பிலிருந்து தனித்தனியாக கொடுத்துருக்காங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் நண்பர்களே. முதலாவதாக பார்க்க போகிறது நியூ ஹாலாண்ட் வண்டிங்க. நியூ ஹாலாண்டில் 5500 மாடல் வண்டி. வண்டி டர்போ இன்ஜினுங்க. HP 55 HP வந்து வருங்க. மாடல் 2014 மாடல். ஓனர் சிங்கிள் ஓனருங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கில் டாப் அவைலபிளாக இருக்குது, பம்பர் அவைலபிளாக இருக்குது, பெட் அவைலபிளாக இருக்குங்க. மீட்டர் தற்போது ஒர்க்கிங்கில் இல்லைங்க. வண்டியில் உங்களுக்கு பவர் ஸ்டேரிங், ஆயில் பிரேக் மற்றும் டபுள் கிளச் ஆப்ஷனோட வர்ற வண்டிங்க. நான் க்ரீப்பர் வண்டி தாங்க. வண்டியில் க்ரீப்பர் கீர் ஆப்ஷன் கிடையாது. ரியர் டயர் ஒரு 70% கண்டிஷன் இருக்குங்க. ஒரிஜினல் டயர். ஃப்ரண்ட் டயர் ஒரு 50% கண்டிஷன் வந்துருக்குங்க. ஒரிஜினல் டயர் தான். வண்டி சேரோடாத வண்டி தாங்க. வண்டி பொறுத்த வரைக்கும் நீங்கள் 5 கொத்து கலப்பை, 9 கொத்து கலப்பை, 42 கத்தி ரொட்டவேட்டர், ட்ரெய்லர் இந்த மாதிரி பயன்பாட்டுக்கு தாராளமாக பயன்படுத்திக்கலாங்க. வண்டி இருக்கும் இடம் உடுமலைப்பேட்டையில் இருக்குங்க. இந்த நியூ ஹாலாண்ட் 5500 இந்த வண்டிக்கு மட்டும் விலை ஓனர் தரப்பிலிருந்து 3,50,000 ரூபாய் கேட்குறாங்க. 3,50,000 ரூபாய் கேட்குறாங்க. அடுத்ததாக பார்க்குற வண்டி மஹேந்திரா டிராக்டருங்க. மஹேந்திராவில் 475 DI model வண்டிங்க. வண்டியுடைய மாடல் 1999 மாடலுங்க. கடைசியில் எடுத்திருக்காங்க. ஃபுல்லாக இன்ஜின் ஒர்க் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. தற்போது தாங்க ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக இன்ஜின் ஒர்க் வந்து பார்த்துட்டாங்க. ஃப்ரண்ட் டயர் ஒரிஜினல் டயர் தாங்க. ஒரு 50% கண்டிஷன் வந்துருக்கும். பேக் டயர் MRF original tyre தாங்க. 80% கண்டிஷன் இருக்குங்க. ஓனர் 3 ஓனர். வண்டியுடைய ஃபிட்டிங்கில் பம்பர் அவைலபிளாக இருக்குது, ட்ரெய்லர் பெட் அவைலபிளாக இருக்குங்க. இன்ஜின் 100% இருக்குங்க. தற்போது தான் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக இன்ஜின் வேலை பார்த்துருக்காங்க. சீட் புதிய சீட் போட்டிருக்காங்க. வண்டியில் உங்களுக்கு சாதா ஸ்டேரிங் வந்து வருங்க. சாதா பிரேக் மற்றும் சிங்கிள் கிளச் ஆப்ஷனோட வர்ற வண்டி. வண்டி பொறுத்த வரைக்கும் நீங்கள் 5 கொத்து கலப்பை, 9 கொத்து கலப்பை, 36 கத்தி ரொட்டவேட்டர், ட்ரெய்லர் இந்த மாதிரி பயன்பாட்டுக்கு தாராளமாக பயன்படுத்திக்கலாங்க. சொந்த ஓட்டத்துக்கு பயன்படுத்துகிறவங்களுக்கு ரொம்ப பயனுள்ள டிராக்டர்னு சொல்லாங்க. வண்டி இருக்கும் இடம் உடுமலைப்பேட்டையில் இருக்குங்க. இந்த மஹேந்திரா 475 DI model வண்டிக்கு மட்டும் விலை ஓனர் தரப்பிலிருந்து 1,35,000 ரூபாய் கேட்குறாங்க. 1,35,000 ரூபாய் கேட்குறாங்க. இரண்டு வண்டியுமே உடுமலைப்பேட்டையில் தாங்க இருக்குது. ஒரே நபரிடம் தாங்க இருக்குது. ஓனர் தொடர்பு எண் மற்றும் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. நியூ ஹாலாண்டில் 5500 அல்லது மஹேந்திராவில் 475 DI model வண்டி, உங்களுக்கு எந்த வண்டி தேவைப்படுதோ தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்து கொள்ளலாம்.
இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடிக்கும் இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.